வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் RD DESIGNER. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முளைப்பாரி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நமக்கு ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் decoration ஐட்டமாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஆக்டிவிட்டிக்கும் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
நான் வந்து ஒரு 7 பேப்பர் கப்பு எடுத்து வச்சுருக்கோம். அதில் எடுத்து அது ரெண்டு பக்கமும் ஓட்டை போட்டு வச்சுருக்கோம். இந்த பேப்பர் கப்பை வச்சு கொஞ்சம் மண், சாணி உரம் போட்டு அதுக்கு மேலே கம்பம்பில்லை நேற்றே ஊற போட்டிருந்தது இன்றைக்கி எடுத்து நைட்டு ஊற போட்டதை காலையில் எடுத்து இப்போ பரத்திக்கிட்டு இருக்கேன். அது கொஞ்சம் ஆற்று மண், கொஞ்சம் சாணி உரம் போட்டு அதுக்கு மேலே ஆற்று மண்ணை போட்டு பரத்தி வச்சுருக்கேன். நாளைக்கே முளை விட்டுரும். வச்சு டெய்லி தண்ணி தெளிச்சிக்கிட்டே இருக்கணும். ஒரு 3 மணி நேரத்துக்கு ஒருக்கா லைட்டாக தெளிக்கணும். ரொம்ப தண்ணி கொண்டு ஊற்றக்கூடாது. தெளிக்க நாளைக்கே வளர்ந்துரும். டெய்லி அப்படி தெளிச்சிக்கிட்டு இருந்தால் ஒரு 6 நாள் 7 நாளில் பெருசாக வளர்ந்துருது.
நம்ம வந்து இது டெக்கரேஷனுக்காக இப்போ வச்சிட்ருக்கோம். நவராத்திரி டெக்கரேஷனுக்காக ஒவ்வொரு ஸ்டெப்ஸில் இல்லை அங்கே நான் இங்கே சுற்றி கொஞ்சம் வைக்கிறதுக்காக சின்ன சின்ன கப்பில் வந்து போட்டு வச்சிட்ருக்கோம். அது போக சாமிக்கு வந்து ஒரே ஒரு முளைப்பாரி வந்து வச்சுருக்குறோம்.
அது வந்து பெட்டியை வச்சு கவுத்தி வச்சுருக்கோம். மஞ்சேன்னு வளரணும், கோயிலுக்கு கொண்டு போகிறதுக்கு மஞ்சேன்னு தான் இருக்கணும்னு சொன்னாங்க. அதனால் கவுத்தி வச்சுருக்கோம். இதையும் நம்ம பெட்டியை வச்சு கவுத்தி வச்சா மஞ்சேன்னு வளரும். நிழல் வெளியில் எடுத்து வச்சோமாக்கா அந்த காற்று பட்டோன்னே பச்சேன்னு மாறிடும்.
இப்போ வந்து நம்ம எல்லா கப்லையும் வந்து போட்டுட்ருக்கோம். இதில் வந்து கம்மம்பில் தான் போடணும்னு கிடையாது. தானிய வகைகள் எல்லாமே போடலாம். சோளம், தட்டாம்பயிறு, பச்சைப்பயிறு, இந்த மாதிரி தானிய வகைகள் எல்லாமே போடலாம். எல்லாமே சேர்த்து வச்சு நம்ம போட்டோம் மிக்ஸ் பண்ணியும் போடலாம். அது இன்னும் நல்லா வளரும். இதில் வந்து பச்சைப்பயிறு போட்டிருக்கோம். அதுக்கப்புறவு இந்த கப்புலெல்லாம் கம்மம்பில் வந்து போட்டிருக்கோம். இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சிடலாம் நம்ம. அப்புறம் வந்து நம்ம இதுவும் டெக்கரேஷனுக்காக தான் போட்டு விட போகிறோம். படியோட ரெண்டு கார்னர்லேயும் வைக்கிறதுக்காக, லாஸ்ட்டு படியில் வைக்கிறதுக்காக நம்ம ரெண்டு பெருசாக வந்து கொஞ்சம் போட்டுக்க போகிறோம். இதில் வந்து ரெண்டு தானியம் வந்து நம்ம போட போகிறோம். சென்டரில் ஒன்று, சுற்றி ஒன்று போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இதில் வைக்கோல் வச்சுருக்குறோம். கம்பல்சரி வைக்கோல் வைக்கணும்னு கிடையாது. அதே மாதிரி உரமுமே நீங்கள் சாண உரம் அந்த மாதிரி போடணும்னு இல்லை. நீங்கள் சாதாரணமாகவும் நம்ம மண் மட்டுமே வச்சியும் போடலாம். இப்படி பண்ணோன்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு நிறைய கொஞ்சம் வளர்த்தியாக வளரும், கொஞ்சம் சீக்கிரம் பெருசாக வளருமே தவிர கண்டிப்பாக போடணுங்கிற கம்பல்சரி கிடையாது. நல்லா தான் இருக்கும். நம்ம சுற்றி வைக்கோல் வச்சுருக்கோம். இதில் வந்து இந்த கூடையில் வந்து ஆல்ரெடி ஹோல்ஸ் இருக்குது. அதனால் நம்ம ஹோல்ஸ் எக்ஸ்ட்ரா போட்டுக்க போகிறதில்ல. அதுக்கப்புறவு மண் போட்டு கொஞ்சம் உரம் போட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் இப்போ தானியத்தை வந்து அதில் வந்து அப்ளை பண்ணிக்க போகிறோம்.
இப்போ வந்து டே 1ஓட ப்ராசஸ் வந்து முடிஞ்சிட்டு நம்ம எல்லாத்துலேயும் ஊற வச்ச தானியத்தை வந்து போட்டு பரத்தி வச்சாச்சு. டம்ளரில் ஓட்டையெல்லாம் போட்டு எல்லாத்துலேயும் பரத்தி வச்சாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து தெளிக்க தான் செய்கிறோம். ஜஸ்ட்டு தெளிச்சிக்கிறோம். 3 ஹவர்ஸ்க்கு ஒருக்க வந்து தண்ணி நம்ம வந்து லைட் லைட்டாக தெளித்தா மட்டும் போதும். வெயில் படாத இடமா பார்த்து நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம சாமிக்காக செய்கிற மொளை ஓடு வந்து ரெடி பண்ணிக்க போகிறோம். சேம் அதே மாதிரி தான் வைக்கோல் வச்சுக்கிட்டோம். அப்புறம் மண் போட்டு உரமும் போட்டு தட்டாம்பயிர் மட்டும்தான் இதில் போட்டுக்க போகிறோம். நாளுக்கு முன்னாடி ஊற வச்ச தட்டாம்பயிரையும் இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். ஆற்று மண் தான் இதில் போட்டிருக்கோம். ஆற்று மண், அதுக்கப்பிறகு சாண உரம், அதுக்கப்பிறகு நம்ம மேலே வந்து தானியத்தை வந்து நல்லா போட்டுக்க போகிறோம். அப்புறம் தண்ணியை வந்து லைட்டாக நம்ம தெளிச்சிக்கிறோம் மேலே. அவ்வளோதான். இது வந்து ஒரு டே 2ல் வச்சோம் நம்ம சாமிக்குள்ளது மட்டும். அதுக்கப்புறம் நம்ம கொலு வைக்கிற அன்னைக்கு ஸ்டெப்ஸை சுற்றி நம்ம வந்து மண்ணை போட்டுட்டு கம்மம்பில் மட்டும்தான் போட்டோம். ஊற வச்ச கம்மம்பில் மட்டும்தான் போட்டோம். இதுக்கு உரம்லாம் எதுவும் போடலை. இது எப்போவுமே நாங்கள் போடுவோம். எப்படி லாஸ்ட்டாக வளர்ந்துருக்குங்கிறதையும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். டே வைஸாக நான் வந்து எல்லாமே எப்படி வளர்ந்துருக்கு அப்படிங்கிறதும் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
அப்புறம் வந்து நம்ம ஸ்டெப்ஸை சுற்றி போட்டிருந்தது வந்து இது வந்து நம்ம கொலு படி வச்ச நாள்லேருந்து கணக்கு. அப்படி பார்த்தோன்னா இது 6வது நாள். சாமி கூட பாருங்கள் லக்ஷ்மியாக தான் இருக்குது. அந்த கலர் சாரீ தான் கொடுத்துருக்கு, க்ரீன் கலர் சாரீ. ஸோ வந்து இது வந்து ஒரு 6வது நாளில் இவ்வளோ க்ரோத்தாக இருக்குது. ரொம்பவே நல்லா வளர்ந்துருக்குது. இதை சுற்றி இந்த சைடு வந்து கொஞ்சம் வளராமல் இருந்தது. அந்த சைடு அவ்வளோவா கொஞ்சம் தானியங்கள் போடலை. இந்த சைடு வந்து நல்லாவே வளர்ந்துருந்துச்சி. சூப்பராக இருந்தது பார்க்க, நல்லா நெருக்கமாக அழகாக இருக்குது. ரொம்ப க்ளோஸ்அப்பில் காட்டும்போது புல்வெளி மாதிரி இருக்குது. நமக்கு வந்து இந்த ஐந்திணைகள் தீமுக்கு வந்து இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் ஃபஸ்ட்டு டைம் கொலு வைக்கும் போதெல்லாம் இந்த இதை ஐந்திணைகளுக்கெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இது வந்து நல்லாவே வளர்ந்தது. இது வந்து வேறு தானியம் நினைக்கிறேன். இதில் வந்து 2-3 தானியங்கள் மிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால செடி நல்லா வளர்ந்துருக்குது. இது வந்து ஃபைனல் டே. நம்ம வந்து கொலு வச்சு எல்லாம் முடித்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக எடுத்தது. இதை கொண்டு நாங்கள் போய் கடலில் வந்து போட்டுருவோம். கடல் இல்லை ஆறு இல்லை கிணறு அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து போட்டுடலாம். ஸோ இது வந்து லாஸ்ட் டே நாங்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோம்.
காலெல்லாம் மிதிப்படாது.
ஸோ அந்த டைமில் உள்ளது. இதில் வந்து புல் இன்னும் கொஞ்சம் டே 6ஐ விட இப்போ வந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்குது.
என்ன?
நம்ம வீட்டில் எந்த ஒரு ஃபெஸ்டிவல் வந்தாலும் சின்னதாக குட்டியாக அழகாக சின்ன கப்பில் போட்டு இந்த மாதிரி நம்ம டெக்கரேஷனுக்காக நல்லாவே யூஸ் பண்ணலாம். அதுவும் ஒரு 2 டேஸ் 3 டேஸ் கொண்டாடுற எந்த ஃபெஸ்டிவல் வந்தாலும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போல்லாம் நிறைய இடத்துல யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவும் நம்ம ஹோம்மேடுங்கிறதுனால வீட்டில் நம்மளே ரெடி பண்ணிக்கலாம். நமக்கு ஈஸியான ஒரு விஷயமும் கூட. ஸோ வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதும் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போய் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.